அனைவருக்கும் வணக்கம். கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடக்கும். இதில் ஆச்சரியப்படும்படியாக சூரியன் சஞ்சரிக்கும் ராசிக்கு முன்போ அல்லது அடுத்த ராசியில் நவ கிரகங்களில் இளமையான கிரகமான புதன் சஞ்சரிப்பார். எனவே 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒரு முறை சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை ஒரு ராசியில் ஏற்படும். இது ஒரு ராசிகளுக்கு புத ஆதித்ய ராஜயோகத்தையும் உண்டாக்கும். வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி புத ஆதித்ய ராஜயோகமானது ஏற்பட போகிறது. இந்த யோகத்தினால் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல முக்கியமான மாற்றங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தில் புத ஆதித்ய யோகம் என்பது பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டு இருப்போம். புத ஆதித்ய யோகம் என்பது சூரியன் புதன் ஆகிய 2 கிரகங்களும் ஒரே ராசியில் சேர்ந்து சஞ்சரிப்பதை தான் குறிக்கிறது. சூரியனின் மற்றொரு பெயர் ஆதித்யன். எனவே ஜோதிட ரீதியாக புதன் சூரியன் சேர்க்கையை புத ஆதித்ய யோகம் என்று சொல்கிறார்கள். பெரும்பாலும் ஒரு மாதம் ஒரு சில நாட்களாவது சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சரிப்பார்கள். எனவே எல்லா மாதங்களிலுமே புத ஆதித்ய யோகமானது ஏற்படும். இந்த புத ஆதித்ய யோகமானது எல்லோருக்குமே எப்பொழுதுமே நற்பலன்களை கொடுக்குமா என்றால் புத ஆதித்ய யோகமானது எல்லா ராசிகளிலுமே ஏற்படும். ஆனால் அது புத ஆதித்ய ராஜயோகமாக இருக்க வேண்டும், நற்பலன்களை கொடுக்க வேண்டும், மிகப்பெரிய வளர்ச்சி வாய்ப்புகளை உங்கள் கைகளுக்கு வழங்க வேண்டும் என்றால் சூரியன் புதன் ஆகிய 2 கிரகங்களின் நட்பு வீடுகளில் சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அது ராஜயோகமாக மாறும். எனவே சூரியன் மற்றும் புதன் சேர்ந்திருந்தாலோ அல்லது புத அதிர்ஷ்ட யோகமாக நற்பலன்களை கொடுக்கும் யோகமாக இருக்காது. சூரியன் மற்றும் புதனின் கூட்டணி ஒரு சில நேரத்தில் நேர்மறையான பலன்களை கொடுக்கலாம் அல்லது யோகங்களை வழங்காமலும் இருக்கலாம். மேலும் சூரியன் புதன் சேர்க்கை தரும் ராஜயோகமானது கும்பராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தலைவிதியை மாற்றப் போகிறது. இந்த யோகத்தால் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கும். பணியிடத்தில் புதிய வரலாறு படைப்பீர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சியானது 3 முறை பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் ஜூன் 1 முதல் 14 வரை ரிஷப ராசியிலும், ஜூன் 15 முதல் 29 வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் 30 கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். இது ஒரு சில விஷயங்களில் முன்னேற்றத்தை உண்டாக்கும்.
மாதம் முழுவதுமே மேஷராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். கும்பராசிக்காரர்களுக்கு பலவிதமான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், முயற்சிகள் கைகூடும், பயணங்கள் சாதகமாக இருக்கும், பணவரவு அதிகரிக்கும், பொருளாதாரம் மேம்படும், ஒரு சில நெருக்கடிகளும் தீரும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், அலுவலகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், புதிய வேலையும் கிடைக்கும். மேலும் நீண்ட அல்லது குறுகிய தூர பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். பயணங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களுடன் உறவை வளர்த்து கொள்வீர்கள். மாத தொடக்கத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் எல்லாம் முடிக்கப்படும். உங்கள் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமையும் மேம்படும். பழைய வாகனங்களை மாற்றும் வாய்ப்பு உண்டாகும். பழைய கடனை அடைக்கும் அளவுக்கு பணவரவும் இருக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருக்கின்ற கும்பராசிக்காரர்களுக்கு எங்கிருந்தோ பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்பினை விட்டுவிடக் கூடாது. இல்லையெனில் அத்தகைய வாய்ப்புகளை பெற நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பீர்கள். செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் ஆட்சியாக அமர்வதால் உற்சாக யோகம் ஏற்படுகிறது. இது வேலை, தொழில் மற்றும் பயணங்கள் சார்ந்த அதிர்ஷ்டமான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நீங்கள் திடீரென்று ஒரு சில வீட்டு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதற்காக நீங்கள் நிறைய அலைய வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் பணிவுடன் இருக்க வேண்டும். நீங்கள் யாருக்கும் எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். கும்பராசிக்காரர்களுக்கு மேஷராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய் பகவானால் பயணங்களும் முயற்சிகளும் கைகூடும். ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கை மிகவும் சாதகமான அமைப்பு. ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கடந்த சில வாரங்களை விட நற்பலன்களை கொடுக்கும் மாதமாகவே இருக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் பயணங்கள், முயற்சிகள் கைகூடும். ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை மிகவும் சாதகமான அமைப்பு. ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. அடுத்ததாக பாதம் 3, 4 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுவரை இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாம் முடிவிற்கு வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் சனி ஜூன் 19 முதல் வக்ரமடைவதால் நெருக்கடிகள் விலகும்.
கூட்டு தொழில் லாபம் அடையும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உடல்நிலை சீராகும். குரு பகவானின் பார்வை ஆயுள் ஸ்தானத்திற்கு உண்டாவதால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வாகனம் வாங்குவது என செலவுகளும் அதிகரிக்கலாம். அடுத்ததாக சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் திருப்புமுனை அமையும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்த சனி ஜூன் 19 முதல் வக்கிரம் அடைவதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட பாதிப்பு விலகும். உங்கள் செல்வாக்கை மறைக்க நினைத்தவர்களின் செயல் பலிக்காமல் போகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். ஒரு சிலர் புதிய வீடு கட்டுவீர்கள். கடந்த கால நெருக்கடி விலகும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சுக்கிரனால் எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களின் கனவும் நனவாகும். கூட்டு தொழில் இனி லாபத்தை நோக்கி செல்லும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளும் வெற்றியாகும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சனி, 2இல் ராகு, 8இல் கேது, 4இல் குரு என்று கிரகங்கள் நெருக்கடி ஏற்படுத்தி வரும் நிலையில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் பகவான் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். செயல்களை லாபமாக்குவார். வருவாய் அதிகரிப்பார். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் எதிர்பார்த்த பணவரவை கொண்டு வந்து சேர்ப்பார். பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். ஜூன் 19 முதல் சனி வக்கிரம் அடைவதால் அவரால் உண்டான சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். குருவின் பார்வைகள் அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் உங்கள் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். செல்வாக்கு வெளிப்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்து, வாகனம் என விருப்பங்கள் நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழி முயற்சிகள் எல்லாத்தையும் ஆதாயத்தை உண்டாக்கும். எதிர்ப்புகள் விலகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனைகளும் பயனுள்ளதாக இருக்கும். தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உண்டாகும். மேலும் ஒரு சிலருக்கு வேறு வேலைக்கு மாற வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படலாம். பணியாளர்கள் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது தாமதமாகலாம். சக ஊழியர்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். அதிகாரிகளும் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள்.
தொழில் வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகளும் அரசு வகையில் அனுகூலமற்ற போக்கும் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கனிவான அணுகுமுறை அவசியம். பணியாளர்களால் வீண் செலவுகளும் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோழிகளும் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலனை பெறுவார்கள். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 14 முற்பகல் முதல். அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 3 மற்றும் 7. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் 8, 10 மற்றும் 12. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.